கருமாரி தேவியானவள் யார் தன்னை பணிந்து பாடுகின்றார்களோ அவர்களுக்கு வரம் வழங்க உடனே தயாராக இருப்பாள். அதனால தான் பாடுகின்றோர் பாட பரிசளிக்கும் புண்ணியவதி என்ற ஒரு பாடல் உங்களுக்கு தரப்படுகிறது. பாடுகின்றோர் பாட பரிசளிக்கும் புண்ணியவதி, பாடுகின்றேன் உனையே கேளம்மா. தேடி வந்தோர்க்கெல்லாம் தரிசனம் தருபவளே, தேடி வந்தோர்க்கெல்லாம் தரிசனம் தருபவளே, உனை நாடி வந்தோர்க்கெல்லாம் நல்லதே செய்பவளே, நாடி வந்தோர்க்கெல்லாம் நல்லதே செய்பவளே. பாடுகின்றோர் பாட பரிசளிக்கும் புண்ணியவதி, பாடுகின்றேன் உனையே கேளம்மா. அறமுறைத்தே மக்கள் குறையெல்லாம் தீர்ப்பவளே, குற்றமே செய்திடினும் குணமாக கொள்பவளே, அறம் வளர்த்த நாயகியே அருமை கருமாரியே, ஆதிபராசக்தியே ஆனந்த பைரவியே, ஆதிபராசக்தியே ஆனந்த பைரவியே. பாடுகின்றோர் பாட பரிசளிக்கும் புண்ணியவதி, பாடுகின்றோம் உனையே கேளம்மா.